இன்றைக்கி சௌசௌ வச்சு கூட்டு தான் செய்ய போகிறேன். ஒரு சௌசௌ எடுத்து தோல் சீவிட்டு பொடியாக நறுக்கி குக்கரில் சேர்த்துருக்கேன். கூட 10 சின்ன வெங்காயம், 4-5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸ் தக்காளி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு ரெண்டையும் எடுத்து கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு இது கூட கல்லுப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வெயிட்டு போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரை கப் அளவுக்கு தேங்காய், 2 பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது குக்கரில் 3 விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. காயை நல்லா மசிச்சு விட்டுட்டு அது கூட நம்ம அரைச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். கொதித்ததும் ஒரு சின்ன கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, சின்ன வெங்காயம் நீளமாக நறுக்குனது, ஒரு கொத்து கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கூட்டு கூட சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.